சுய தொழில் செய்யக்கூடிய முன்னேற்றம் அதெல்லாம் எப்படி இருக்கும், அந்த ஜாதக அமைப்பு எப்படி இருந்தால் அவர்களுக்கு அந்த சிந்தனையை தூண்டும் அப்படின்னா, லக்கணத்தில் இருந்து 10ஆம் இடத்தில் உச்சம் பெறும் கிரகம் வந்து லக்கணத்தில் அமர்ந்தாலோ இல்லை லக்கணத்தில் 10ஆம் அதிபதி அமர்ந்து உச்சம் பெற்றாலோ இந்த சுய தொழில் செய்யக்கூடிய தன்மை வந்து அவர்களுக்கு இயற்கையாகவே வந்துடும். இது மற்ற கிரகங்களும் அப்படி அமர்ந்து அவர்களுடைய தசாபுத்தி போகணும். அந்த 10ஆம் இடத்தில் அமர்ந்த கிரகத்தினுடைய அமைப்பு இல்லை லக்கணத்தில் அமர்ந்த 10ஆம் அதிபதியினுடைய கிரகத்தினுடைய தசையோ புத்தியோ ஆரம்பிக்கும் காலத்திலிருந்து அவர்களுடைய வாழ்க்கை வந்து முன்னேற்றத்தையே கொடுத்துட்ருக்கோம். அதுதான் வேலையில் இருந்தால் கூட வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு வந்து சுய தொழில் செய்து அதில் வந்து முன்னேற்றம் அடைவார்கள். அதுலேயும் வந்து சனி தொழில்காரகன் அவர் வந்து லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதியாக வந்து அந்த லக்கணாதிபதி வந்து அவரோட தொடர்பு பெற்று இல்லை சனி வந்து லக்கணத்தில் உச்சம் பெற்றால் அந்த ஜாதகர் முன்னேற்றத்தையும் தொழிலில் உச்சத்தையும் அடைவார்.